Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம கருப்பு kondakadalai வச்சு சப்பாத்தி, பூரி, பரோட்டா, புலாவ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கருப்பு kondakadalai ஒரு கப் அளவுக்கு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை தண்ணி எடுத்துகிட்டு kondakadalai மட்டும் குக்கரில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த kondakadalai மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அது கூடவே இந்த kondakadalaiக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு நான் ஒரு ஆறு விசில் விட்டுக்கிறேன். நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். உங்கள் குக்கர் அந்த மாதிரி வெந்து வர்றதுக்கு எத்தனை விசில் பிடிக்குமோ வச்சுட்டு வேக விட்டுக்கோங்க. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகட்டும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு விசில் விட்டுருந்தேன், ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நம்ம எடுத்து நல்லா மசிச்சோம், நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி செய்கிறதுக்கு அரைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அது கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த kondakadalai ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு அது கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை, அந்த தண்டு பகுதி இலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டுத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த வெங்காயம் தக்காளியில் இருக்க ஈரப்பதத்தை வச்சு கட்டி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு பிரியாணி இலையை பிச்சுட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பில் நம்ம வேக வைக்கும்போது சேர்த்துட்டதால் இப்போ எதுவும் சேர்க்க வேணாம், ரொம்ப நமக்கு அந்த மசாலாவோட வாசனை வந்துடும். இப்போ இந்த மசாலா பொரிஞ்ச பிறகு இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும், வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெங்காயம் நல்லா நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே பச்சையாக சேர்த்து அரைச்சிருக்கிறதால அதை இதில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு கொஞ்சமாக ஆனால் மசாலா அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கிறதுனால மறைச்சிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கிறதால இப்போ எல்லாத்தையுமே பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை போக வதங்கின பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த kondakadalaiயை தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா இது கரெக்டான அளவில் இருக்கும். கொதித்து வரும்போது நம்ம எல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதால அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ வந்து நான் பத்து நிமிஷமாக கொதிக்க விட்டுருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு பாருங்கள், கிரேவி இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம சப்பாத்தியோடையோ புலாவோடையோ எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா சுவையான கருப்பு kondakadalai gravy ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.